திமுக கட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மது கஞ்சா விற்பனை அதிகரிப்பு, தவெக மாவட்ட செயலாளர் தாக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பூக்கடை ஜி மோகன் தனது பேச்சை தொடங்கினார். அவர் பேசும் போது ஆற்காடு நகர போலீசார் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு பல கட்டுப்பாடுகளையும் நெருக்கடிகளையும் கொடுத்தனர். ஆளும் கட்சியான திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதில்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் வேலு நாச்சியார் அஞ்சலை அம்மாவின் கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு பெண்களுக்கு முன்னுரிமை, பாதுகாப்பு, சம உரிமை கொடுத்து வருகிறது. தற்போது தமிழகத்தில் மது, கஞ்சா, பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இந்த குற்ற செயல்களை முற்றிலும் ஒழிப்பதற்கு திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழகத்தில் எந்த செய்தி சேனலை பார்த்தாலும் தளபதி பற்றித்தான் செய்தி வெளியாகிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளில் தளபதி தான் ஹீரோவாக பேசப்பட்டார். இப்போது திமுகவுக்கும் தவெக கட்சிக்கும் தான் போட்டி. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தான் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இதனை யாராலும் தடுக்க முடியாது என்று பேசினார். ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
எல்லாரும் எல்லாரும் இங்கே நில்லுங்க, எல்லாரும் முன்ன வராதீங்க. இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான கண்டன ஆர்ப்பாட்ட குரல்கள் இப்போ இங்க.
பூக்களை திரு ஜி மோகன் அண்ணா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி இந்த ஆர்ப்பாட்டம்
பொறுப்பு போட்டிருக்காங்க. யாருன்னா மாநில மாநில சமூக பாதுகாப்புத்துறை ஆணையரை கூடுதல் பொறுப்பு போட்டிருக்காங்க அந்த ஆணையத்துக்கு. சரிங்களா? ஏன் தலைவர் போடல? எல்லா இடத்துலயும் ஒரு தலைவர் பதவி போட்டது.
தளபதி சொன்னாரு. அந்த வார்த்தையும் இந்த வாக்கியமும் எல்லாம் என் தளபதியோட வாக்குல இருந்து உதித்த வாக்கியம். இதை நான் பெருசா நினைச்சு எங்களோட தளபதியோட வாக்கை வேத வாக்காக நினைத்து அது மூலமா பெரிய வெற்றி, சிறிய வெற்றி கிடையாதுங்க, பெரிய வெற்றி. இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற பெண்கள், எங்க தளபதி சொன்ன மாதிரி எல்லாருமே சிங்கங்கள். நீங்க வாங்க, படிப்பு முக்கியம் இல்லைங்க. ஒரு குழந்தைய ஒரு ஆசிரியர் ஒரு வன்கொடுமை பண்ணியிருக்காரு. அந்த குழந்தை பேர் நான் சொல்ல, அதெல்லாம் போக்சோ ஆக்ட்ல வரும். ஆனா அந்த டீடைல கூட இவங்க எடுத்து வெளிப்படையா வெளியே வர்றாங்க. இது இவங்களுக்கு யாரு இந்த சட்டம் கொடுத்தது? சட்டம் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை, ஒரு பாலியல் கொடுமை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வெளியே வந்து முடிந்த அளவுக்கு அந்த பெண்ணுடைய பேரையோ அந்த பேக்ரவுண்டையோ சொல்லக்கூடாதுன்றதுனால தான் கொஞ்சம். ஏன்னா அவங்க வந்து ஒரு சித்தரிக்கப்படுகிறார்கள். ஒரு தவறான ஒரு பிரச்சனை வருதுன்னா
இருக்கும் வலையிலேயே அவர்கள் உருவுறாங்க. இந்த கட்சி
இந்த ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. அதற்கு உதாரணம் பல சம்பவங்கள். அதில் ஒன்றுதான் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம். அதுவோ ஒரு வேதனைக்குரிய சம்பவம். ஆனால் இந்த அரசின் அலட்சியம்.